அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரா ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அல்லாஹ்விடத்திலே சந்திர மாதங்களுடைய எண்ணிக்கையாகிறது 12 மாதங்களாக இருக்கிறது. அது அல்லாஹ்வுடைய ஏட்டிலே இருக்கிறது. வானங்களையும் வையகத்தையும் படைத்த நாளிலிருந்து மாதங்களின் எண்ணிக்கை 12ஆக இருக்கிறது. அந்த மாதங்களிலே அர்பஅத்துன் ஹுரும், சங்கை பொருந்திய 4 மாதங்கள் இருக்கின்றன. இதுதான் நேரான மார்க்கமாக இருக்கிறது. இந்த மாதங்களிலே உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள். முஷ்ரிக்கீன்கள் ஒட்டுமொத்தமாக வந்து உங்களை தாக்கினால் நீங்கள் திரும்ப தாக்குங்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் இரையச்சம் உள்ளவர்களோடு இருக்கிறான். குர்ஆனிலே 9ஆம் அத்தியாயத்திலே 36ஆம் வசனமாக இந்த வசனம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸுக்கான, இந்த ஆயத்துக்கான விளக்கத்தை தந்திருக்கிறார். உலகம் படைக்கப்பட்டது முதல் இறை தூதர்களுடைய காலகட்டங்கள்ல எல்லாம் மாதங்களுடைய எண்ணிக்கை இருக்கிறதே சந்திரோதயத்தை வைத்துத்தான் முடிவு செய்யப்பட்டது. இங்கே அல்லாஹ் இந்த இத்தத்த சுகூரி என்று கூறுகிறானே, சந்திர மாதங்கள் முஹர்ரமிலிருந்து ஆரம்பித்து நாம் கடைசியாக ரமதான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ் வரையும் நாம் அந்த 12 மாதங்களை எண்ணுகிறோமே, அரபி மாதங்கள், அந்த மாதங்களை பற்றித்தான் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். இறை தூதர்களுடைய காலகட்டங்களிலே இப்படி சந்திர மாதங்கள் தான் கணக்கிடப்பட்டன. அல்லாஹ் சொல்லுகிறான், வானம் வையகம் படைக்கப்பட்ட நாள் முதல் இதுதான் கணக்கு என்று கூறுகிறான். யௌம ஹலக்க சமாவாத்தி வல். மேலும் கூறுகிறான், ஃபி கிதாபில்லா, என்னுடைய வேதத்திலையும் சந்திர மாதங்கள் தான் கணக்கில் இருக்கிறது. அவனுடைய கிதாப் என்றால் லௌஹ மஹ்ஃபூல், பாதுகாக்கப்பட்ட அந்த பட்டயம் இருக்கிறதே, அதில் அவ்வாறுதான் பொறிக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் இஸ்லாமியர் மாதமாக இந்த சந்திர மாதங்கள் திகழ்கின்றன. சந்திர மாதத்தை வைத்துத்தான் நாம் துல்ஹஜ் பெருநாளை கொண்டாடுகிறோம், ஷபே மேராஜ் கொண்டாடுகிறோம், ஷபே பராத் கொண்டாடுகிறோம். மட்டுமன்று புனித ரம்ஜான் மாதம் சந்திர மாதத்தை வைத்துத்தானே. இப்படி ஒவ்வொன்றாக நாம் எடுத்துக்கொண்டே போகலாம். இஸ்லாமிய மாதமாக இருக்கிறது. இப்போது புத்தாண்டு பிறந்தது, அது கிபி கிமு. அதை இஸ்லாமிய மாதம் என்று சொல்ல முடியாது. உலகம் பூராவும் அந்த ஆங்கில ஆண்டை கொண்டாடினாலும் கூட நமக்கான ஆண்டு இருக்கிறது, அது ஹிஜ்ரி ஆண்டு தான். அது பற்றி தான் அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகிறான், இந்த மாதங்களிலே கண்ணியம் பொருந்திய 4 மாதங்கள் இருப்பது. எந்த மாதங்கள் அந்த 4 மாதங்கள்? துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம் மற்றும் ரஜபு மாதம். இப்போது எந்த மாதத்தில் நாம் இருக்கிறோமோ அந்த ரஜபு மாதம். இந்த 4 மாதங்களையும் அல்லாஹ் சங்கை பொருந்திய மாதம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நன்கு கவனிக்க வேண்டும். சங்கை பொருந்திய மாதங்கள் என்றால் என்ன அர்த்தம்? அன்றைய அரபு உலகத்திலே இந்த 4 மாதங்கள்ல சண்டை சச்சரவுகளில் ஈடுபட மாட்டார்கள், கைகலப்புகளில் ஈடுபட மாட்டார்கள், படிதிருக்கின்ற முயற்சிகளையும் ஈடுபட மாட்டார்கள். இந்த 4 மாதங்கள்ல மட்டும் எந்த சண்டை சச்சரவுகள் இல்லாது மட்டுமல்ல, பாவங்கள்ல கூட ஈடுபடாத ஒரு காலமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு இறை தூதராக வந்தபோது அதை அப்படியே தொடர்ந்தார்கள். இந்த 4 மாதங்கள் இருக்கின்றனவே, இந்த 4 மாதங்கள்ல யாரும் எந்த சண்டை சச்சரவுகளையும் எந்த காலத்திலையும் கூடாதுதான். ஆனால் இந்த போர்கள் நடக்கின்றன அல்லவா, அந்த போர்கள் நடக்காதவாறு பார்த்து கொண்டார். சில நல்ல விஷயங்கள் ஆதி காலத்தில் நடந்தன என்றால் அந்த நல்ல விஷயங்களை பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டார்கள், அதை தொடரச் செய்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தொடரச் செய்தார்கள். எனவே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள் யாரும் யாரையும் தாக்கவும் மாட்டார்கள், பிறரும் பெருமானாரை சஹாபியரை தாக்க வரவும் மாட்டார். மற்ற காலங்களிலே இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றவாறு இருந்தது. அதனால் தான் சங்கை பொருந்திய மாதங்கள் என்று அல்லாவே சொல்லுகிறான். இது ஒரு மா மருந்தாக அமைந்தது என்று கூறுகிறார். இது ஒரு மா மருந்தாக. என்ன மாமருந்து? அரபுலகத்திலே எங்கே பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், கைகலப்புகள், இரத்தத்தை ஓட்டுதல் போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 4 மாதங்கள் மட்டும் அரபு உலகமே அமைதியாக இருக்கிறது என்றால் இந்த சண்டை சச்சரவுகளிலிருந்து அந்த தடை ஒரு மாமருந்து என்று குறிப்பிடுகிறார்.
இமாம் ஜஸ்ஸாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த மாதம் ஒரு புனிதம் வாய்ந்த மாதம். எந்த அளவுக்கு புனிதம் வாய்ந்த மாதம் என்றால், இந்த 4 மாதங்களிலே நாம் எந்த அளவுக்கு நல்ல இபாதத்துகள் அமல்களில் ஈடுபடுகிறோமோ அது ஆண்டு பூராவும் பயன் கொடுக்கும். இந்த 4 மாதங்கள் என்றால் ரஜபு, துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம், இந்த 4 மாதங்கள். காரணம் அர்பஅத்துல் ஹுரும் என்று அல்லாஹ் கூறுகிறான். சங்கை பொருந்திய, கண்ணியம் பொருந்திய மாதங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இமாம் ஜஸ்ஸாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த மாதங்களை நாம் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்துகிறோமோ, இபாதத்துகளிலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோமோ, அது ஆண்டு பூராவும் நமக்கு பயன் கொடுக்கும். அன்றே அல்லாஹ் தடை விதித்து விட்டான், ஃபலா ததலிமு ஃபீஹின்ன அன்ஃபுசக்கும், உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று. எனவே இந்த மாதங்களை நாம் புனிதமாக கொண்டாட வேண்டும். புனிதமாக கொண்டாடுவது என்றால் என்ன அர்த்தம்? வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது, தான தர்மங்கள் செய்வது, இறைமறையை ஓதுவது, நல்ல விஷயங்களையே பேசுவது. நல்ல விஷயங்களையே அவர்கள் எந்த அளவுக்கு சொல்லுகிறார்கள், நீங்கள் எந்த அளவுக்கு நன்மையான காரியங்களில் ஈடுபட முடியுமோ ஈடுபடுங்கள், பாவங்கள் செய்யாதவாறு உங்களை தற்காத்து கொள்ள முடியுமோ தற்காத்து கொள்ளுங்கள். இந்த 4 மாதங்களிலே பாவங்கள் செய்யாதவாறு உங்களை நீங்கள் தற்காத்து கொண்டீர்கள் என்றால் ஆண்டு பூராவும் நீங்கள் பாவம் செய்ய மாட்டீர்கள். நீங்களும் பாவம் செய்ய மாட்டீர்கள், உங்கள் பிள்ளைகளும் பாவம் செய்ய மாட்டார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இதை நீங்கள் போதியுங்கள் என்று இமாம் ஜஸ்ஸாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார். எனவேதான் அருமை சகோதரர்களே, ரஜபு மாதம் பிறந்து பிறை கிட்டத்தட்ட 5 ஆகிறது. ரஜப் பிறை 5 நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் மிகவும் புண்ணியம் பொருந்திய மாதம். எந்த நிமிஷமும் நாம் ரஜபு மாதத்திலே இருக்கிறோம். எந்த ரஜபு மாதம் என்றால் குர்ஆனிலே சூரா தௌபாவிலே 36ஆம் வசனத்திலே அர்ப ஹுரும் அஷுஹுருன் ஹுரும் என்று கூறப்பட்டிருக்கிறதே, அந்த புனித மாதத்தில் நாம் இருக்கிறோம் என்கிற சிந்தனை நமக்கு வந்து கொண்டே இருக்குமானால் நாம் நிறைய நல்ல அமல்கள் செய்து கொண்டிருப்போம். வேறு வீணான வேலைகளில் வீணான காரியங்களில் ஈடுபட மாட்டோம். அல்லாஹ் தடை விதிக்கிறான். கடைசியாக அந்த வசனத்தை எப்படி இறுதி செய்கிறான், முடிவு செய்கிறான்? வாலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் இருக்கிறானே, அவன் இரையச்சம் உள்ளவர்களோடு தான் இருக்கிறான். இல்லாவிட்டால் நம்மை விட்டும் சென்று விடுவான். நம்மிடத்துல இரையச்சம் இல்லையா, அல்லாஹ்வுடைய பயம் இல்லையா, தக்குவா இல்லையா, ஹஷியத் இல்லையா, ரகுபத்து இல்லையா, அல்லாஹ் நம்மோடு இருக்க மாட்டான். அவனுடைய உதவி நமக்கு கிடைக்காது. எந்த நேரமும் சதா நேரமும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், கவனித்து கொண்டிருக்கிறான், உற்று நோக்கி இருக்கிறான். நம்முடைய சொல், செயல், அணுகுமுறை, அங்க அசைவுகள், நடமாட்டங்கள், இயக்கங்கள் எல்லாவற்றையும் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற பயம் மட்டும் ஒரு மனுஷனுக்கு வருமானால் அவன் தப்பு செய்ய மாட்டான்.
தப்பு செய்ய மாட்டான் என்பதை விட அப்போதான் அல்லாஹ் நம்மோடு இருப்பான், அவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும், அவனுடைய ஆதரவு கிடைக்கும் என்கின்ற உணர்வு வருமானால் தப்பு செய்வோமா? எனவே அல்லாஹ் இந்த வசனத்தை நிறைவு செய்கிற போது இப்படி நிறைவு செய்கிறான். வானமோ நன்கு அறிந்து கொள்ளுங்கள், நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ மஅல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் இரையச்சம் உள்ளவர்களோடு தக்வா உள்ளவர்களோடு இருக்கிறான் என்று. அத்தகைய முத்தகீன்கள் கூட்டத்திலே, முத்தகீன்களுடைய அந்த நல்லார்கள் பெரியார்கள் கூட்டத்திலே நம்ம எல்லோரையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.